எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். 1 ஏக்கர் 28 செண்டு. 1 ஏக்கர் 28 செண்டு. இதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது இடம். அதாவது இந்த இருக்கு பாருங்கள், இந்த மரத்தை கணக்கு வச்சுக்கோங்க. இதிலேருந்து இப்படியே நேராக அந்த பனைமரம் வரையும் ஸ்ட்ரைட்டாக அப்படியே அந்த பனைமரம் போய் அங்கே வரப்பு இருக்குது, அந்த போஸ்ட் மரம் வரையும் கட்ரோடு முகப்பில் இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா Madurai to Trichy bypass road, bypass ரோட்லேருந்து ரெண்டாவது இடம். வெறும் 50 அடி தான். இதுதான் அஞ்சப்பர் ஹோட்டல். அஞ்சப்பர் ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்குது இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 1 ஏக்கர் 28 செண்டு. டைரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் பேசலாம் இடம் பிடிச்சிருந்தா. இது பிஞ்சை தான் பாருங்கள், பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இது கட் ரோடு. பின்னாடி அந்த பேக் சைடு வந்து அந்த பண்ணை மரம் அப்படியே வந்து அந்த வரப்பு வரையும் வருது. மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் தும்பப்பட்டி வந்து அஞ்சப்பர் ஹோட்டல் இருக்குல்ல, அஞ்சப்பர் ஹோட்டல் பக்கத்தில் தான். பைபாஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது இடம் தான் அது. வெறும் 50 அடி தான் பைபாஸ் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு. நல்லா இருக்கு இடம், அருமையான இடமா இருக்குது பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 1.5 லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். 1.5 லட்சம் ஃபிக்ஸடு கிடையாது. எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கணுமோ வாங்கலாம். ஒரு செண்டு வந்து 1.5 சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.